லீலை பார்ப்போம். ஸோ ஒரு நாள் விருந்தாவனத்தில் கிருஷ்ணரும் அவர் கோபர்கள்லாம் இருக்காங்க. அப்புறம் அங்கே வந்து நந்த மகாராஜர் அப்புறம் அவரோட மற்ற கோபர்கள் வந்து ஏதோ ஒரு யாகத்துக்கு ஏற்பாடுகள் பண்ணுற மாதிரி பண்ணுறது பார்க்குறாங்க. ஸோ அப்புறம் கிருஷ்ணர் வந்து போயிட்டு அவர் அப்பா கிட்ட, நந்த மகாராஜர் கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி இதெல்லாம் என்ன ஏற்பாடு பண்ணுறீங்க, ஏதோ பெரிய யாகம் பண்ணுற மாதிரி ஏதோ பண்ண போகிறீங்க போல், ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப நந்த மகாராஜர் சொல்கிறாரு, ஸோ நம்ம வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மழை தேவை, அப்போ தான் வந்து எல்லாம் வளரும். ஸோ அதுக்காக மழை தேவை. ஸோ அதனால் நம்ம வந்து இந்திரருக்கு வந்து இந்த பூஜையை நடத்தி அவரை திருப்திப்படுத்தி மழையை வரவேற்போம். ஸோ அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறப்ப கிருஷ்ணர் வந்து இந்த யாகத்தை பண்ணக்கூடாது, பண்ண வேண்டாம். அப்புறம் நிறைய காரணங்கள்லாம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி இந்திரரை வழிபட தேவையில்ல எல்லாம், ஏன்னா எல்லாமே வந்து நம்ம பண்ணுற கர்ம என்ன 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 செயல் பண்ணுறோமோ அதோட வந்து ஒரு பலனாக தான் எல்லாமே வருது. ஸோ நம்ம வந்து அதுக்குன்னு வந்து இந்திர தேவரை பூஜிக்கணும்னு எப்படி எதுவும் கிடையாது. ஸோ நம்ம வந்து பாட்டுக்கு நம்ம வந்து தர்மத்தை கடைப்பிடிச்சோன்னா மழை தானாகவே வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, நாஸ்திக கொள்கையை கொஞ்சம் பேசுகிறாரு. அப்புறம் வந்து கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து என்னது பிராமணர்கள், க்ஷத்ரியர்கள், சூத்ரர்கள், வைஷ்யர்கள் இருக்கோம். ஸோ நம்ம வந்து வைஷ்யர்கள், ஸோ அவங்கவுங்க அவங்க கடமையை வந்து கடைபிடிக்கணும். ஸோ வைஷ்யர்கள் வந்து விவசாயம் அப்புறம் பசுபாலனம் அவங்களோட கடமை. ஸோ இதுக்காக நம்ம வந்து இங்கே விருந்தாவனம் அப்படின்னு காட்டில் இருக்கோம். ஸோ நமக்கு வந்து இந்த தேவர் எங்கேயோ ஸ்வர்க்கத்தில் இருக்கார். ஸோ அவரை வழிபட தேவையில்ல. நம்ம இங்கே இருக்கக்கூடிய கோவர்தன மலை அது வந்து நமக்கு எல்லாமே கொடுக்குது. பசுக்கு எல்லாம் புல், நமக்கு தண்ணி, எல்லா மரங்கள், எல்லா பழங்கள் எல்லாமே கொடுக்குது. ஸோ நமக்கு வந்து கோவர்தனகிரியை வந்து வழிபடலாம் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி பிராமணர்களையும் பசுக்களையும் அப்புறம் கோவர்தனகிரியையும் வழிபடுங்கள், எப்படி பண்ணணும் சொல்கிறாரு, எல்லாம் எப்படி செய்யணும்னு சொல்கிறாரு. அப்புறம் கடைசியில் கோபர்கள் மீன்ஸ் நந்த மகாராஜர் அப்புறம் மூத்த கோபர்கள்லாம் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஏற்றுக்கிற காரணம் அந்த கிருஷ்ணர் சொன்ன அந்த நாஸ்திக கொள்கையை அவங்க வந்து மீன்ஸ் அந்த கொள்கையை அவங்க ஏற்றுக்கலை. பட் கிருஷ்ணர் மேலே இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற அந்த என்ன சொல்கிறது பாசத்தால் அன்பால் அவங்க வந்து ஏற்றுக்கிட்டு, சரி கிருஷ்ணரை திருப்தி படுத்துறதுக்கு அது இந்த யாகத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எல்லா இந்திர பூஜைக்கு என்னெல்லாம் தயார் செஞ்சுருந்தாங்களோ அந்த எல்லா பதார்த்தங்களையும் எல்லாமே வந்து இப்போ ஜஸ்ட் கோவர்தன மழையை வழிபடுறதுக்காக யூஸ் பண்ணுற எல்லாத்தையும் கோவர்தன மலைக்கு அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் சொன்னபடி எல்லா பால் பதார்த்தங்கள், எல்லா கூட்டு பொரியல், எல்லா குழம்பு, அந்த மாதிரி எல்லாமே தயார் பண்ணி கோவர்தன மலைக்கு வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அப்புறம் பிராமணர்களுக்கு முதல்ல, அதுக்கப்புறம் பிராமணர்கள் அர்ப்பணித்து அப்புறம் மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் பசுக்கு புல்லு கூட கொடுக்குறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க வந்து கோவர்தன மலையை சுற்றி பிரதட்சிணை போகிறாங்க. அதுக்கப்புறம் கோவர்தன மலையை வந்து கிருஷ்ணர் வந்து கோவர்தன மலையை அந்த ரூபத்தில் வந்து பெரிய ரூபத்தில் வந்து அந்த அவங்க வச்ச எல்லா பதார்த்தங்களையும் ஏற்றுக்கிறாரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, எனக்கும் இந்த கோவர்தனுக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்றுக்கிறாரு. அப்புறம் வந்து ஆக்சுவலி கிருஷ்ணர் வந்து அவர் வந்து இன்னொரு ரூபத்தில் விரிவடைகிறாரு. ஸோ அந்த பெரிய ரூபமும் இருக்குது. அப்புறம் கிருஷ்ணர் வந்து இங்கே சிறு பாலகனாக எல்லா கோபர்களுக்கும் எல்லா விருந்தாவன வாசிகளுக்கிட்டையும் சொல்கிறாரு, இந்த மாதிரி பாருங்கள் கோவர்தன மலை எப்படி வந்து திருப்தி அடைஞ்சு எவ்வளோ பெரிய ரூபத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் அர்ப்பணிச்சது எல்லாமே ஏற்றுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து இதெல்லாம் அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் விருந்து பிரசாதம் எல்லாமே பரிமாணத்துக்கப்புறம் எல்லாம் இந்த எல்லா பூஜையும் முடியுது. அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதே சமயத்தில் என்ன ஆகுது, இது வந்து கிருஷ்ணர் எதுக்காக இந்த மாதிரி இந்திர பூஜையை நிறுத்தினாரு அப்படிங்கிற ஒரு காரணம் பார்த்தோன்னா, இந்திர தேவர் வந்து ரொம்ப கர்வம் அடைஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து தன்னைத்தானே கடவுள் என்று யோசிக்கிறாரு. மீன்ஸ் அவர் வந்து பரம கட்டுப்பாட்டாளர் அவர் தான் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அந்த அகங்காரத்தை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த லீலையை புரிகிறார். ஸோ அதுக்கப்புறம் இந்த தேவர் வந்து சொர்க்கத்தில் எல்லா அவருக்கு இது தெரிய வருது, இந்த மாதிரி கோபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி கோவர்தன பூஜை என்னோட பூஜை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த கோவர்தன பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப கோபம் அடைகிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவர் சம்வர்த்தக மேகம், இந்த சம்வர்த்தக மேகம் கூப்பிட்டு, ஆக்சுவலி இந்த சம்வர்த்தக மேகம் என்னதுன்னா, இந்த உலகம் பிரளயம் இருக்கிறப்ப அந்த சம்வர்த்தக மேகம் வந்து உலகத்தையே அழிக்குது. பெரிய ரொம்ப மழை, மின்னல், இடி எல்லாமே அது வந்து உருவாக்குது. ஸோ அதில் வந்து உலகமே அழிய முடியும். ஸோ அந்த பெரும் மேகத்தை கூப்பிட்டு விருந்தாவனுக்கு அனுப்புகிறாரு. இந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, இந்த கோபர்கள்லாம் அவங்களுக்கு இருக்கிற செல்வத்தினால ரொம்ப கர்வம் அடைஞ்சு ஒரு சின்ன சிறு பாலகன் கிருஷ்ணனோட ஒரு ஜஸ்ட் ஒரு சொன்னனால அவங்க வந்து என்னையே தேவர்களோட பூஜையை விட்டுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அவங்களோட பசுக்களை, அவங்களோட மிருகங்களை, அவங்க வீடை எல்லாமே அழிக்க சொல்கிறாரு. ஸோ அப்புறம் இங்கே சமர்த்தக மேகம்லாம் போகிறாங்க. அப்புறம் எல்லாம் மழை பொழிய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மழை எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நம்ம இங்கே நம்ம கோயிலை பார்க்கலாம். அந்த புது கோயிலை வந்து எவ்வளோ பெரிய தூண்லாம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வந்து அந்த துளியில் வந்து அந்த மாதிரி தூண் மாதிரி கொட்டுது. அப்புறம் வந்து இந்த மாதிரி மழை பெய்கிறப்ப எல்லா கோபர்களும் எல்லா பசுக்களும் கிருஷ்ணரிடம் போகிறாங்க. இந்த மாதிரி எங்களை காப்பாற்று, ஏதோ பண்ணுங்க, எங்களை காப்பாற்றுங்க, இந்த தேவர் வந்து நம்ம வந்து அவரோட யாகம் வந்து பண்ணாதனால ரொம்ப கோபத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறப்ப கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாரு, போயிட்டு கோவர்தன மலைக்கு முன்னாடி போயிட்டு அவரோட வந்து இடது கையில் சுண்டு விரலில் கோவர்தன மலையை தூக்கி பிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் எல்லாத்தையும் வந்து அந்த கோவர்தன மலை அப்படிங்கிற கொடைக்கு கீழே வர சொல்கிறாரு. ஸோ ரொம்ப எளிமையாக கஷ்டப்படாமல் சுண்டு விரலில் தூக்குறாரு. ஸோ அப்படியே 7 நாட்களுக்கு அப்படியே பிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் இதில் லீலையில் நிறைய வர்ணனைகள், ஆச்சரியங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த மழைலாம் ரொம்ப கனமாக பெய்கிறப்ப கிருஷ்ணரோட சக்தியால் அந்த மழை வந்து கீழே தரையில் விழுகிறப்ப அது வந்து உடனே காஞ்சி போயிருதான். கிருஷ்ணரோட சக்தியால் அந்த காஞ்சி போகிறப்ப அந்த மதுரா அப்படிங்கிற அந்த மாநகரத்தில் இந்த வெள்ளம் இல்லை, தண்ணி பொழியுது, பட் ஆனால் கிருஷ்ணரோட சக்தியால் எல்லாமே காஞ்சி போகுது உடனே. ஸோ இந்த மாதிரி நடக்கிறப்ப ஸோ 7 நாட்களுக்கு அப்புறம் எல்லாம் பார்க்குறப்ப மதுரா, விருந்தாவன் அந்த எதுவுமே அழிவு ஏற்படலை. அப்புறம் கோவர்தன மலை வந்து எப்படி இத்தனை பேரை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மிருகங்கள், மனிதர்கள் எல்லாரும் இருக்காங்க, எப்படி ஒரு மலை எப்படி எல்லாத்துக்கும் எல்லாரும் அந்த மலைக்கு கடியில் இருக்க முடியும்னா, பகவான் கிருஷ்ணரோட கை அந்த மலையில் தூக்குறப்ப கோவர்தன மலைக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே பெருசாகுது. ஸோ வந்து எல்லா 3 உலகத்தையும் கவர் பண்ணுற மாதிரி அவ்வளோ பெருசாக கூட ஆகலாம் கோவர்தன மலை. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆகிறப்ப அப்புறம் கோவர்தன மலைக்கு மேலே இடிலாம் விழுகிறப்ப அந்த இடிலாம் வந்து சில தடவை கோவர்தன மலைக்கு என் மேலே இடியே விழுகாத மாதிரி ஃபீலிங், மீன்ஸ் விழுகிறதே தெரிய மாட்டேங்குது. சில தடவை விழுகிறப்ப அது பூ மேலே விழுகிற மாதிரி இருக்குது, பூ அது மேலே விழுகிற மாதிரி இருக்குது. ஸோ இதான் வந்து கிருஷ்ணரோட சக்தி. இந்த மாதிரிலாம் பார்க்குறப்ப இந்த தேவர் எல்லாம் மழையை நிறுத்துறாரு.
அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் அந்த 7 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அந்த 7 நாட்களில் வந்து யாருக்கும் வந்து எந்த பசியும் இல்லை. ஏன்னா எல்லோரும் கிருஷ்ணரோட இருக்கிறாங்க. ஸோ பசி, தாகம், தூக்கம் எதுவுமே இல்லை. ஸோ அப்புறம் வந்து அவங்க திரும்பி எல்லாரும் வீட்டுக்கு அனுப்புகிறாரு கிருஷ்ணர். ஸோ எல்லோரும் வீட்டுக்கு திரும்பி போகிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்திர தேவர் வந்து சொர்க்கத்துலேருந்து இறங்கி வந்து பகவான் கிருஷ்ணருக்கு முன்னாடி வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனைகள் செய்கிறாரு. ஸோ நான் வந்து ரொம்ப கர்வம் அடைஞ்சு என்னோடய நிலையை மறந்து உங்களே வந்து உங்களோட பக்தர்களையே அழிக்கலான்னு பார்த்தேன். ஸோ மிகப்பெரிய அபராதம் செஞ்சுட்டேன். ஸோ என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ பகவான் கிருஷ்ணர் வந்து அவரை மன்னிக்கிறாரு. அப்புறம் திரும்பி இந்த மாதிரி கர்வம் அடையக்கூடாதுன்னு சொல்லி உபதேசமும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறோன்னா சுரபி அப்படிங்கிற பசு வந்து தன்னோட பாலால் அவருக்கு வந்து அபிஷேகம், பகவான் கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்திரர் வந்து ஐராவத்தை யானையோட தும்பிக்கை யானையை கூப்பிட்டு அது வந்து அதோட தும்பிக்கையில் கங்கையோட தண்ணி பிடிச்சி அது வந்து அது அது கங்கா தண்ணி வச்சியும் பகவான் கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் திரும்பி இந்த தேவர் சொர்க்கத்துக்கு போயிடாரு. ஸோ இந்த லீலையில் பார்க்குறோம் கிருஷ்ணர் வந்து இந்திர தேவரோட கர்வத்தை வந்து உடைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி இந்த லீலையை புரிஞ்சு கோவர்தன மலையை தூக்கி தன்னோட பக்தர்களையும் காப்பாற்றுறாரு. ஸோ ஹரே கிருஷ்ணா. இப்போ ஸ்ரீனிவாஸ் கிருஷ்ணா அப்புறம் வந்து இந்த லீலையிலேருந்து முக்கியமான விஷயங்கள், முக்கியமான கருத்துக்களை சொல்லுவார். ஹரே கிருஷ்ணா.